நன்றியோடு நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இதோ எங்கள் ஊருக்கும் எங்களுடைய ஊரிலே இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் பல அற்புதங்களும் அதிசயங்களும் செய்து இந்நாள் வரை கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ புனித சந்தனத்தாயினுடைய புகழை பாடுவதற்கு எங்கள் சந்தனத்தாயை ஊர் ஊராய் ஒவ்வொரு குடும்பமாக புனித சந்தனத்தாய் எங்களை சந்திக்க வந்தாள் என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது நாங்கள் ஏற்றப்பட்ட இந்த திருக்கொடியானது நாங்கள் இறக்கி வைக்கிறோம். தாயே, நீர்தாமே இந்த கொடி உயிரே பறந்து கொண்டிருப்பதை போல எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய இயக்கங்களும் உம்மை நோக்கியே பறந்து கொண்டிருக்கிற இந்த திருக்கொடி எங்களுக்கு உதவி செய்வதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் தாமே இந்த திருக்கொடியை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
சந்தனமாதா சக்தி உள்ளவங்க, ரொம்ப சக்தி உள்ளவங்க. அன்போடு மனிதர்களை ஆதரிப்பாங்க, நல்லா ஆதரிப்பாங்க. அம்மாவை காண வந்த பிள்ளைகள் நாங்க, ரொம்ப நல்லாவே நன்மைகளை செய்து வராங்க. சந்தன மாதா அம்மா சந்தன மாதா, எங்களுக்கென்றும் துணை சந்தன மாதா. எங்க ஊரு சந்தன மாதா சக்தி உள்ளவங்க, ரொம்ப சக்தி உள்ளவங்க. அன்போடு மனிதர்களை ஆதரிப்பாங்க, நல்லா ஆதரிப்பாங்க. அம்மாவை காண அவளும் அம்மா ஆவலோடு சாம்புராணி காட்டி மகிழுங்க. சந்தோஷமா அம்மா நம்மளை ஏற்றுக்கொள்வாங்க. சங்கீதம் தான் பாடிக்கிட்டு முன்னே வாருங்க. அருள் புரிய அம்மா போல தாயும் இல்லைங்க. அந்த தாய் வழியில் பணிபுரிய நீங்க யாருங்க? அந்த தாயுங்க நம்ம சந்தனமாதாங்க. அந்த தாயுங்க நம்ம சந்தனமாதாங்க. எங்க ஊரு சந்தனமாதா சக்தி.